பத்து ரூபாய்க்குள்ளேயே பர்த்டேக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரியான யூனிக்கான ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களாங்க? ஆமாங்க, அது உண்மைதாங்க. அது என்னென்ன ப்ராடக்ட்ஸ்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Ranjana's play decor and return gifts.
அடுத்தது நம்ம பர்த்டே ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கு புது புது ஐட்டம்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அது என்னென்ன ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மேஜிக் புக் அண்ட் குட்டி குட்டி கலரிங் புக் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த பேக்குள்ள வைக்கிற அளவுக்கு குட்டியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கிராச் கார்ட்ஸ், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கேரக்டர்ஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து அவங்க ஸ்கிராச் பண்ணி அழகாக விளையாடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் கேம்ஸ் நம்ம விளையாடுவோம் இல்லையா, ஸ்னேக் அண்ட் லேடர், லூடோ, அப்புறம் பிஸ்னஸ் அந்த மாதிரி. ஸோ அது எல்லாமே இந்த பாக்ஸ்ல ஒரு ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது விளையாடுறதுக்கு டைஸும் பான்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் இது. இது வந்து பசில் பாக்ஸ், ஒரு பசில் இருக்கும். ஸோ அதுல வந்து டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டீஸா ரொம்ப கிரியேட்டிவா திங்க் பண்ற வைக்கிறதுக்கான ஒரு கேம்ஸ் தான். ஸோ இது எல்லாமே நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கும்போது ரொம்பவே யூனிக்கா இருக்கும் இல்லையா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டி டாய்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஜம்பிங் பாலு. இது வந்து குட்டி குட்டி கார்ஸ், நம்ம பின்னாடி இழுத்து விட்டா போகும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கார்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங், ஸ்ப்ரிங் வச்சு விளையாடுவாங்க இல்லையா குட்டீஸ், ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கலர்ஃபுல் ஏர் ட்ரை கிளே இருக்கு. நம்ம ஒரு ஒரு பேக்கெட்லயும் ஒரு ஒரு கலர் வச்சுக்கலாம். ஸோ குட்டீஸ் அதை வந்து கிரியேட்டிவா அவங்க திங்க் பண்ணி ஏதாவது ஒரு மேக் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல் மோத்தி பென்சில் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரியான டோம்ஸ் ஸ்டேஷ்னரி செட்டு. அதுக்கப்புறம் அதே மாதிரி நட்ராஜ்ல ஒரு ஸ்டேஷ்னரி செட்டு. இந்த ஸ்டேஷ்னரி செட் தவிர மற்ற எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் ருபீஸ்க்கு உள்ளதாங்க வரும். ஸோ நீங்கள் வந்து காம்போ மாதிரி எடுக்கும்போது நிறைய திங்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு டென் ருபீஸ்க்குள்ள. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஐட்டம்ஸ் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க.